தமிழ் பேசும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கொடைக்கானலில் ஒரு இடத்துல நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய அனைவருக்கும் இந்த வீடியோ வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா, கொடைக்கானலில் வில்பட்டி ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்கு. வில்பட்டி பஞ்சாயத்தில் தான் இந்த இடம் வருது. ரொம்ப ஹைட்லேயும் இல்லாமல் ரொம்ப டவுன்லேயும் இல்லாமல் சமதளமான ஒரு ஏரியாவில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்ல வியூ பாயிண்ட்டு, அருமையான கிளைமேட் இந்த இடத்துல. கொடைக்கானலில் என்ன கிளைமேட்டோ அப்படியே இந்த இடத்துல இருக்கும். அதே மாதிரி அந்த பசுமை பள்ளத்தாக்குங்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த இடங்கள்லேருந்து பார்க்கும்போது மிருகங்கள் க அழகாக நம்ம பார்க்கலாம். அவ்வளோ எக்ஸலண்ட்டான கிளைமேட்டு. வீடு கட்டி நம்ம ரிட்டையர்மெண்ட் லைஃபோ இல்லை நம்ம வீக்கெண்டோ இல்லை நம்ம வெக்கேஷனை வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய நபர்களுக்கு இந்த இடம் வந்து பெஸ்ட்டாக அமையும். அப்படிப்பட்ட ஒரு இடம் தான். இப்போ நம்ம ஒரு ஆஃபர் வேறு கொடுத்துருக்கோம். இந்த இடத்த வந்து புக் பண்ணக்கூடியவங்களுக்கு ஒரு நானூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஒரு அறநூறு ஸ்கொயர் ஃபீட் இடம் வந்து பில்டிங் நம்மளே கட்டி கொடுத்துருவோம். வீடோ ரிசார்ட் மாதிரி அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ரிசார்ட் மாதிரி கன்வெர்ட் பண்ணி நம்ம மந்த்லி ஒரு இன்கம் பிளானும் நம்ம கொடுத்துட்றோம். இல்லை இயர்லி ஒன்ஸு வந்து அவங்களுடைய ப்ராஃபிட்டை வாங்கிக்கலாம். அந்த மாதிரி ஒரு இடத்த தான் நம்ம செலக்ட் பண்ணி வந்திருக்கிறோம். டோட்டலி அவங்களுக்கு ரிசார்ட் ஃப்ரீயாக கிடைக்கும். இடத்த மட்டும் புக் பண்ணால் போதும். இதை வந்து இருபத்தஞ்சி சென்ட் பிளாட்டை தான் நம்ம பிரிச்சிருக்கோம். சென்டு வெறும் ரெண்டே ரெண்டு லட்ச ரூபா தான். இங்கே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சொத்து உருவாயிரும். வீடு வருமானம் தரக்கூடிய சொத்தாக உருவாயிரும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு அந்த இடத்த சுற்றி பேரிக்காய், ப்ளம்ஸ் இந்த மாதிரி மரங்களும் நம்ம நட்டு வச்சு மெயின்டைன் பண்ணி கொடுக்குறோம். அந்த மாதிரி ஒரு பீன்ஸு இந்த ஆர்கானிக் மெத்தடில் வந்து நம்ம பயிரிட்டு நம்ம கொடுக்குறோம். அவ்வளவு சிறப்பம்சம் வாய்ந்த இந்த இடத்த நீங்கள் சுற்றி பார்க்க வரணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லாட்டி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வந்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம அந்த இடத்த பற்றி சொல்லிவிட்டு ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுப்போம். வாங்க, வந்து பயன்பெறுங்கள் நண்பர்களே. வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு பிடித்த நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கொடைக்கானலில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய எண்ணம் கொண்டவர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.